ஓகே குட்டீஸ், இப்போ அடுத்து நாம் வடிவங்கள் பற்றி பார்க்க போகிறோம். வடிவங்கள் அப்படிங்கிறது இங்கிலீஷில் நாம் எப்படி சொல்லுவோம்னு தெரியுமா? ஷேப்ஸ். இங்கிலீஷில் ஷேப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வடிவங்களில் நம்ம கண்ணால் நிறைய வடிவங்கள் இந்த உலகத்தில் பார்க்குறோம். அந்த வடிவங்களை குறிப்பிட்ட சில வடிவங்களை இப்போ நாம் உதாரணத்தோட பார்க்கலாம். பாருங்க குட்டீஸ், இது என்ன வடிவம்னு உங்களுக்கு தெரியுமா? இது சதுரம். இது சதுர வடிவம். சதுர வடிவத்தில் நம்ம என்னெல்லாம் பார்க்கலாம்னு தெரியுமா உங்களுக்கு? ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ். நம்ம வீட்டில் ஃபோட்டோஸ் எடுத்து அங்கங்கே டிவி மேலே, டேபிள்ஸ் மேலெல்லாம் நம்ம வச்சுருக்கோம். அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் சதுர வடிவமாக தான் நமக்கு காணப்படும். வேற என்ன நமக்கு சதுர வடிவமாக காணப்படும் சொல்லுங்க பார்க்கலாம். Carrom board. Carrom board நம்ம விளையாட்டு பொருள், நமக்கு வீட்டில் விளையாடுவோம். பேரண்ட்ஸ் அப்பா அம்மா விளையாடுவாங்க. குட்டீஸ் நீங்கள் கூட சம்டைம்ஸ் விளையாடுவீங்க. அந்த கேரம் போர்டு என்ன மாதிரி இருக்கும்? சதுர வடிவத்தில் காணப்படும். கொஞ்சம் பெரிய சதுர வடிவத்தில் காணப்படும். வேற சதுர வடிவத்துக்கு என்ன உதாரணமாக நம்ம பார்க்கலாம்? கடிகாரம். கடிகாரம் கூட அழகான சதுர வடிவத்தில் நாம் பார்க்க முடியும். ஸோ இது சதுர வடிவம், சதுரம். ஓகே குட்டீஸ், அடுத்து நாம் பார்க்க போகிற வடிவம் வட்டம். இது வட்டம். வட்டத்தில் நம்ம என்னெல்லாம் பார்க்கலாம் சொல்லுங்க? பந்து. குழந்தைகள் நீங்கள் டெய்லி தினமும் விளையாடுற ஒரு பொருள் பந்து. பந்து வச்சு தான் தினமும் ஈவினிங் நீங்கள் விளையாடுவீங்க இல்லையா? ஸோ பந்து வட்ட வடிவமாக தான் நமக்கு இருக்கும். வேற என்ன வட்ட வடிவமாக இருக்கும்? வானத்தில் நிலா. பௌர்ணமி அப்போ வானத்தில் நிலா அழகான வெள்ளை நிறத்தில் வட்ட வடிவமாக காணப்படும். வேற என்ன நமக்கு வட்ட வடிவமாக இருக்கும்? வளையல். வளையல் அழகான வட்ட வடிவத்தில் காணப்படும். வீட்டில் அம்மாலாம் கையில் போட்டிருப்பாங்க, குட்டீஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ வட்ட வடிவத்தில் நான் உங்களுக்கு இப்போ எடுத்துக்காட்டு சொல்லிட்டேன். இது வட்டம். அடுத்து நாம் பார்க்க போகிற வடிவம் நீள் சதுரம். இது நீள் சதுரம். நீள் சதுரத்தில் எடுத்துக்காட்டாக நம்ம என்ன பார்க்கலாம்? நீங்கள் என்னெல்லாம் பார்த்துருப்பீங்க?
எடுத்துக்காட்டா நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா செங்கல். வீடு கட்டுறதுக்கு நமக்கு செங்கல் ரொம்ப உதவியாக இருக்குது. செங்கல் இருந்தால் தான் நம்ம வீடு கட்ட முடியும். அந்த செங்கல் என்ன வடிவத்தில் இருக்குது அப்படின்னா நீள் சதுர வடிவத்தில் இருக்கும். நீள் சதுர வடிவத்தில் இருக்கும். இதை நாம் இன்னொரு வார்த்தையாக செவ்வகம் அப்படின்னு கூட சொல்லலாம். நீள் சதுரத்தை செவ்வகம்னு கூட நாம் சொல்லலாம். வேற நீள் சதுரத்தில் நம்ம என்ன பார்க்க முடியும் குட்டீஸ்? ஸ்கூலில், அதாவது பள்ளிக்கூடத்தில் போர்டு, கரும்பலகை நமக்கு நீள் சதுரமாக தான் காணப்படும். பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக குட்டீஸ். ஸோ இது நீள் சதுரம். ஓகே குட்டீஸ், இப்போ அடுத்து நாம் பார்க்க போகிற வடிவம் முக்கோணம். இது முக்கோணம். முக்கோணத்தில் நம்ம என்னெல்லாம் பார்க்க முடியும் தெரியுமா? மலை எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அந்த மலையோட உச்சி நமக்கு முக்கோண வடிவத்தில் தான் காணப்படும். கண்டிப்பாக எல்லாரும் மலை பார்த்துருப்பீங்க. அந்த மலை உச்சி ரொம்ப ஷார்ப்பான அழகான முக்கோண வடிவத்தில் காணப்படும். வேற என்ன முக்கோண வடிவத்தில் காணப்படும் குட்டீஸ்? நீங்கள் ஐஸ்கிரீம் கண்டிப்பாக சாப்பிட்ருப்பீங்க. அந்த ஐஸ்கிரீமில் கோன் ஐஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த கோன் ஐஸில் கோன், அந்த கோன் நீங்கள் கையில் பிடிச்சி சாப்பிட்ற அந்த கோன் முக்கோண வடிவத்தில் தான் இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் அந்த கோன். ஸோ இது முக்கோணம். ஓகே குட்டீஸ், அடுத்து நாம் பார்க்க போகிற வடிவம் நீள்வட்டம். இது நீள்வட்டம். நீள்வட்டத்தில் நாம் பார்க்கக்கூடிய பொருள் முட்டை, கோழி முட்டை. கோழி முட்டை குட்டீஸ் டெய்லி நாம் அன்றாட வாழ்க்கையில் கட்டாயம் எடுத்துக்கணும். அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அம்மா உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. ஸோ முட்டை எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரியும். அந்த முட்டை நீள்வட்ட வடிவத்தில் தான் காணப்படும். ஸோ இது நீள்வட்டம். ஓகே குட்டீஸ், இப்போ அடுத்து நாம் பார்க்க போகிற வடிவம் சாய் சதுரம். இது சாய் சதுரம். சாய் சதுரத்தில் நம்ம என்னெல்லாம் பார்க்க முடியும் குட்டீஸ்? நீங்கள் விடுமுறை நாட்களில் பட்டம் விட்டு விளையாடுவீங்க. அந்த பட்டத்தை நம்ம எங்கே பறக்க விடுவோம்? வானத்தில் நூலால் அழகாக பறக்க விட்டு விளையாடுவோம் இல்லையா? பட்டம் என்ன வடிவத்தில் இருக்கும் அப்படின்னா இந்த சாய் சதுர வடிவத்தில் தான் இருக்கும். அது தவிர இந்த சாய் சதுர வடிவத்தை நம்ம எங்கே பார்க்க முடியும் தெரியுமா குட்டீஸ்? நீங்கள் அப்பா அம்மாவோட ஸ்வீட் ஸ்டாலுக்கு போனீங்கன்னா அங்கே நிறைய ஸ்வீட்ஸ் இருக்கும். அந்த ஸ்வீட்ஸில் இருக்கிற ஸ்வீட்ஸில் நிறைய ஸ்வீட்ஸ் இந்த சாய் சதுர வடிவத்தில் தான் உங்களுக்கு காணப்படும். குட்டீஸ் கண்டிப்பாக நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. ஸோ இது சாய் சதுரம்.
ஓகே குட்டீஸ், இப்போ நாம் வடிவங்களை எடுத்துக்காட்டோட அழகாக தெளிவாக பார்த்து முடிச்சிட்டோம். ஓகே குட்டீஸ், இப்போ முதலாவதாக நம்ம பார்க்க போகிற வடிவம் சதுரம். சதுர வடிவத்தை எப்படி வரையலான்னு நான் உங்களுக்கு இப்போ கற்றுக் கொடுக்குறேன். கவனமாக பாருங்கள் குட்டீஸ். இப்போ நான் உங்களுக்கு சதுரம் வரைஞ்சி காட்டிகிட்டு இருக்கேன். இது சதுர வடிவம். இன்னொரு தடவை வரைஞ்சி காட்டுறேன், கவனமாக பாருங்க. இதுதான் சதுர வடிவம். இப்போ நாம் சதுரம் எப்படி வரையலான்னு பார்த்துட்டோம். ஓகே குட்டீஸ், இப்போ அடுத்து நான் உங்களுக்கு காட்ட போகிற வடிவம் நீள் சதுரம், அதாவது செவ்வகம். அதை எப்படி வரைகிறதுன்னு பார்க்கலாமா? கவனிங்க, நான் உங்களுக்கு வரைஞ்சி காட்டுறேன் குட்டீஸ். இப்போ நான் உங்களுக்கு வரைஞ்சிட்டு இருக்கிறது நீள் சதுரம். இதுதான் நீள் சதுரம். மறுபடியும் வரைகிறேன் குட்டீஸ், கவனமாக பாருங்க. இதுதான் நீள் சதுரம், அதாவது செவ்வகம். இப்போ நாம் நீள் சதுரம் எப்படி வரையலான்னு பார்த்துட்டோம். ஓகே குட்டீஸ், இப்போ அடுத்து நாம் சாய் சதுரம் எப்படி வரையலான்னு பார்க்கலாமா? நான் உங்களுக்கு வரைஞ்சி காட்டுறேன், கவனமாக பாருங்க குட்டீஸ். இப்போ நான் உங்களுக்கு வரைஞ்சி காட்டுறது சாய் சதுரம். கவனமாக பாருங்க குட்டீஸ். இதுதான் சாய் சதுரம். இன்னொரு தடவை நான் உங்களுக்கு ட்ரா பண்ணி காட்டுறேன், பாருங்க குட்டீஸ்.
இதுதான் சாய் சதுரம். இப்போ நாம சாய் சதுரம் எப்படி வரையலான்னு பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததா நாம வட்டம் எப்படி வரையலான்னு பார்க்கலாமா? நான் உங்களுக்கு அதையும் வரைஞ்சு காட்டுறேன், கவனமா பாருங்க குட்டீஸ். இப்போ நான் உங்களுக்கு வட்டம் வரைஞ்சு காட்ட போறேன், கவனமா பாருங்க குட்டீஸ். இதுதான் வட்டம். இன்னொரு தடவை நான் வரைஞ்சு காட்டுறேன் குட்டீஸ், கவனமா பாருங்க. இதுதான் வட்டம். இப்போ நாம வட்டம் எப்படி வரையலான்னு பார்த்துட்டோம். ஓகே குட்டீஸ், இப்போ அடுத்து நாம முக்கோணம் எப்படி வரையலான்னு பார்க்கலாமா? கவனமா பாருங்க, நான் உங்களுக்கு வரைஞ்சு காட்டுறேன் குட்டீஸ். இப்போ நான் வரைய போகிறது முக்கோணம். கவனமாக பார்த்து நீங்களும் இதே மாதிரி வரையணும். இதுதான் முக்கோணம். இன்னொரு தடவை வரைஞ்சு காட்டுறேன் குட்டீஸ், பாருங்க. கவனமாக பாருங்க குட்டீஸ். இதுதான் முக்கோணம். இப்போ நாம முக்கோணம் எப்படி வரையலான்னு பார்த்துட்டோம். ஓகேண்ணா குட்டீஸ், இப்போ நாம பார்க்க போகிற வடிவம் நீள்வட்டம். ஓகேவா? நீள்வட்டம் எப்படி வரையலான்னு பார்க்கலாமா? அதையும் நான் உங்களுக்கு வரைஞ்சு காட்டுறேன், கவனமாக பாருங்க. இப்போ நாம் வரையறது நீள்வட்டம் குட்டீஸ். இதுதான் நீள்வட்டம். இன்னொரு தடவை வரைஞ்சு காட்டுறேன் குட்டீஸ், கவனமாக பாருங்க. இதுதான் நீள்வட்டம். இப்போ நாம் நீள்வட்டம் எப்படி வரையலான்னு பார்த்துட்டோம். ஓகே குட்டீஸ், நான் உங்களுக்கு வடிவங்கள், அதாவது ஷேப்ஸ் உங்களுக்கு தெளிவாக எடுத்துக்காட்டோட கற்றுக் கொடுத்தேன். கற்றுட்ருப்பீங்க, தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அதுலேயும் நான் உங்களுக்கு ஒரு சின்ன டெஸ்ட் வைக்க போகிறேன். ஓகேவா? இப்போ என்னென்னா, நான் உங்களுக்கு ஒவ்வொரு ஷேப்பாக, அதாவது ஒவ்வொரு வடிவங்களாக இங்கே காட்டுவேன். அப்போது நீங்கள் அதை பார்த்து என்ன வடிவம் அப்படின்னு கரெக்டாக சொல்லிடணும். ஓகேவா?
பாருங்க குட்டீஸ், இது என்ன வடிவம்? கரெக்டாக பார்த்து சொல்லுங்க. எஸ், இது நீள்வட்டம். Very good. Okay குட்டீஸ், அடுத்து ஒரு வடிவம் காட்டுறேன், கரெக்டாக பார்த்து சொல்லணும். பாருங்க, இது என்ன வடிவம் சொல்லுங்க பார்க்கலாம். இது முக்கோணம். Very good. Okay, அடுத்து ஒரு வடிவம் பார்க்கலாமா? பார்த்து சொல்லுங்க, இது என்ன வடிவம் சொல்லுங்க. எஸ், இது சதுரம். வெரி குட் குட்டீஸ். அடுத்து ஒரு வடிவம் இதே ஸ்பீட்ல பார்த்துடலாமா? கவனமா பார்த்து சொல்லுங்க. பாருங்க, இது என்ன வடிவம்? இது நீள் சதுரம். Very good. Okay குட்டீஸ், இன்னொரு கொஸ்டின் கரெக்டாக பார்த்து சொல்லுங்க. இது என்ன வடிவம்? இது வட்டம். வெரி குட் குட்டீஸ், சூப்பராக கவனிச்சிருக்கீங்க. இதே ஸ்பீடில் இன்னொரு கொஸ்டின் போலாமா? பார்த்து சொல்லுங்க. இது என்ன வடிவம்? இது சாய் சதுரம். வெரி குட் குட்டீஸ். ஓகே, இப்போ நான் கேட்ட எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் தெளிவாக ஆன்சர் பண்ணிட்டீங்க. ஸோ உங்களுக்கு வடிவங்கள் பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். வடிவங்கள் பற்றி நாம் தெளிவாக பார்த்து முடிச்சிட்டோம்.
பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். கடவுள் ஐம்பொறிகளையும் அதனால் வரும் ஆசைகளையும் ஒழித்தவர். அப்படிப்பட்ட இறைவனின் திருவடிகளை வணங்குபவர்கள் பிறப்பு இறப்பு இல்லாமல் நிலைத்து வாழ்வார்.
Pebbles Tamil.